Sivaperuman யானை வடிவ அரக்கனை சம்ஹாரம் செய்த அட்ட வீரட்ட தலங்கள் எனப்படும் 8 கோவில்களில் ஒன்றான வழுவூர் வீரட்டேஸ்வரர் கோவிலில் கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு 52 அடி உயர கொடிமரம் பிரதிஷ்டை நிகழ்ச்சி கிரேன் உதவியுடன் நடைபெற்றது. மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் தாலுகா வழுவூர் கிராமத்தில் அட்ட வீரட்ட தலங்கள் எனப்படும் இறைவன் சம்ஹாரத்தில் ஈடுபட்ட 8 ஆலயங்களில் ஒன்றான வழுவூர் வீரட்டேஸ்வரர் ஆலயம் அமைந்துள்ளது. முனிவர்களால் ஏவிவிடப்பட்ட யானை வடிவ அசுரனை சம்ஹாரம் செய்த ஆலயமான வழுவூர் வீரட்டேஸ்வரர் ஆலயம் அட்ட வீரட்ட தலங்களில் 6வது தலமாக போற்றப்படுகிறது. இந்த அறநிலையத்துறைக்கு சொந்தமான இந்த ஆலயத்தின் கும்பாபிஷேகம் கடந்த 2001ஆம் ஆண்டு நடைபெற்றது. அதன் பின்னர் பாலாலயம் செய்யப்பட்டு கும்பாபிஷேகம் வருகின்ற ஏப்ரல் 4ஆம் தேதி நடைபெறவுள்ளது. இதனை முன்னிட்டு ஆலய முகப்பில் புதிய கொடிமரம் பிரதிஷ்டை செய்யும் நிகழ்ச்சி நடைபெற்றது. அசாமிலிருந்து வரவழைக்கப்பட்ட 52 அடி உயர கொடிமரம் பிரதிஷ்டை செய்யப்பட்டது. இதனை முன்னிட்டு ஆலயத்தில் சிறப்பு வாஸ்து சாந்தி பூஜைகள் நடைபெற்றது. தொடர்ந்து கோபூஜைக்கு பின்னர் கொடிமரத்திற்கு சிறப்பு அர்ச்சனைகள் செய்யப்பட்டு பெண்கள் மற்றும் பொதுமக்கள் பக்தர்கள் மஞ்சள் குங்குமம் சந்தனமிட்டு கொடிமரத்தை வழிபாடு செய்தனர். தொடர்ந்து கிரேன் உதவியுடன் ஆலயத்தில் கொடிமரம் பிரதிஷ்டை செய்யப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர்.